Devotee Nation Tamil YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் T.J.சுந்தர பாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு முதல் முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு துவக்கத்தில் பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் எவ்வாறு உள்ளது என்பதை பற்றி பேசுவதற்காக வந்துள்ளேன். இதுதான் என்னுடைய முதல் பதிவு நம்மளுடைய யூடியூப் சேனலில். பல யூடியூப் சேனலில் பேசியிருக்கேன். ஸோ இந்த யூடியூப் சேனலில் பேசுகிறத ரொம்ப ரொம்ப ஒரு பெருமையாக நினைக்கிறேன். ஏன்னா நிறைய நேயர்கள் இந்த யூடியூப் சேனலை பார்த்துட்டு பல நம்மளுடைய ஜோதிட குருமார்களுக்கு ரொம்ப அற்புதமாக ஆதரவு கொடுத்துட்டு வந்துருக்கீங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் நானும் இந்த பயணத்தில் மேற்கொள்ளணும்னு ஆசை, அதனால் பயணிக்க வந்திருக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவை கட்டாயமாக நீங்கள் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு என்னென்ன மாற்றங்கள் உலகியல் ரீதியாக முதலில் ஏற்பட போகிறது, அதற்கு பிறகு பன்னெண்டு ராசி நேயர்களுக்குரிய பலன்களை பற்றி முழுமையாக பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொருளாதார நிலையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். பொருளாதார பிரச்சனைகள், உலகியல் ரீதியாக பணம் பரிமாற்றம், இந்த இதெல்லாம் கொஞ்சம் தாக்கங்கள்ல இருந்த நிலை மாறி எல்லா நாடுகள்லையுமே பொருளாதார நிலையில ஒரு ஏற்றமான சூழ்நிலை கட்டாயமாக இருக்க போகுது. இது எதன் அடிப்படையில் சொல்ல போறோம் அப்படின்னா, அனைத்து விதமான கிரகங்களுமே இந்த வருடத்துல தான் பெயர்ச்சிகள் ஆகியிருந்தன. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா வருட கோள்கள் என்று கருதக்கூடிய சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் மற்றும் குரு பகவான், இந்த கிரகங்கள் வந்து தான் ஒரு வருடத்துக்கு இரண்டரை வருடத்துக்கு ஒரு முறை இடமிட்டு இடம் மாறுவார்கள். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடக்க ரெண்டரை வருஷம் ஆகும். ராகு கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசியை கடக்க ஒன்றரை வருடம் எடுத்துக்கொள்வார். குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருட காலங்கள் எடுத்துக்கொள்வார் என்று பார்க்கிறோம். ஆனால் இந்த மூன்று கோள்களும் ஒன்று போல் ஒரே வருடத்துல பயிற்சி ஆகிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த நிகழ்வுகள் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் இந்த வருடத்தில் நிகழப்போகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த மூன்று கோள்களுமே ஒவ்வொரு ராசியை விட்டு, அதாவது சனி பகவான் கும்ப ராசியை விட்டு மீன ராசிக்கும், குரு பகவான் ரிஷப ராசியை விட்டு மிதுன ராசிக்கும், அதுக்கு அடுத்தபடியாக ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்துக்கும், கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கும் நகர்கிறார். ஸோ இந்த கிரக பயிற்சிகள் ஏற்படுவதனால பொருளாதார நிலையில மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறத கட்டாயமாக சொல்ல முடியும். ஆனால் உலகியல் ரீதியாக இன்னொரு ஒரு சில பாதிப்புகள் உண்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா கடல் சீற்றங்கள் ஏற்படும். எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்த பகுதிகளில் வீடு கட்டி கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய கட்டாயங்கள் உண்டு.
இப்போ கடல் சீற்றங்களால் பாதிப்படையாமல் இருக்கணும்னா முன்னெச்சரிக்கை, இந்த வருடத்தில் வந்து ஒரு முன்னெச்சரிக்கை ஏற்பாடு செய்து கொண்டால் உறுதியாக மிகப்பெரிய தாக்கம் கிடையாது. சனி பகவானும் ராகு பகவானும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாத காலம் ஒன்று போலே பயணிப்பாங்க மீன ராசியில். ஸோ அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சில பிரச்சனைகளை, அதாவது மதம் சார்ந்த விஷயங்கள் அல்லது மொழி சார்ந்த விஷயங்கள், இதிலெல்லாம் தேவையில்லாமல் வார்த்தைகளை விடக்கூடாது. நமக்கு தான் தெரியும் சொல்லி வார்த்தையை விட்ட அனைவருமே கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்கள். ஒரு சில பிரச்சனையை சந்திக்க நேரிடும் என்பது உண்மை. ஸோ யாரையும் காயப்படுத்தாமல் நம்முடன் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் உண்மையான அன்பை கொடுத்து வீட்டில் உள்ள அனைவரையும் நேசிப்பது போல் நம்முடன் இருக்கும் அனைவரையும், நம்மளுடைய இந்தியாவில் இருக்கும் அனைவரையும், நம் உலகத்தில் உள்ள அனைவரையுமே அனைவரும் நேசித்தால், ஒற்றுமையுடன் பயணித்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் அற்புதமான காலகட்டமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது அடுத்து நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய ராசிக்கான பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். dhanusu rasi நேயர்கள், அதாவது எப்பயுமே நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த இடமே ஒரு சுப நிகழ்ச்சிகள், ஒரு சுபத்துவமான செயல்பாடுகள் ஏற்படுங்கிறது உண்மை. நீங்கள் இருக்கிற இடம் தெய்வ கலாட்சமாக இருக்கும். நல்லா பாருங்களேன், dhanusu ராசிக்காரங்க அவங்களுடைய வீட்டுக்கு அருகில் கோவில் கட்டாயமாக இருக்கும். அல்லது அவங்க போய் வீடு கட்டிட்டாங்கன்னா அந்த பக்கத்தில் ஒரு கோவில் வந்துடும். ஸோ அந்த அளவுக்கு dhanusu ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே இறை அருள் என்பது எப்பொழுதுமே கிடைக்கும். ஸோ அப்படி இறை அருள் முழுமையாக பெற்ற நம்மளுடைய dhanusu ராசியில் உள்ள நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஏற்பட போகின்ற நல்ல மாற்றங்கள் என்ன? சனி பகவான் மற்றும் குரு பகவான் மற்றும் ராகுகேது பகவான், அதாவது வருட கோள்களான இந்த மூன்று கிரகங்களும் பெயர்ச்சிகள் ஆவது மூலமாக dhanusu ராசிக்காரர்களுக்கு என்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் முன்னேற்றங்கள் நம்மளுடைய dhanusu rasi அன்பர்கள் பெறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்ப்போம். அதாவது dhanusu ராசிக்கு அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்து உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய செயல்பாடுகளில் பலவிதமான தடுமாற்றம் உங்களுக்கே இருந்தது. ரொம்ப அதிகமாக சிந்திச்சிருப்பீங்க. ஒரு விஷயத்தை செய்வதற்கு பல பிளான் போட்டிருப்பீங்க. ஆனால் அந்த பிளான் எதுவுமே நடந்திருக்காது. நீங்கள் போட்ட பிளானை பக்கத்தில் இருக்கவன் செஞ்சு பதவி வாங்குறதோ அல்லது பட்டம் வாங்கி கொள்கிறதோ அல்லது மதிப்பு வாங்கக்கூடிய செயல்பாடுகளை செஞ்சு அவங்க நல்ல பேர் வாங்கியிருப்பாங்க. என்னடா நம்ம போட்ட பிளானு நம்ம பக்காவாக யோசித்து இதை செஞ்சால் வெற்றின்னு நினச்சோம், ஆனால் செய்வதற்கு ஒரு தயக்கத்தோடு இருந்தோம், ஆனால் நம்ம தான் எடுத்து அவன் வாங்கிட்டான், நம்ம கஷ்டப்படுறோமே அப்படிங்கிற சிந்தனை உங்களுக்கு இருந்திருக்கும்.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கடந்து வந்த காலங்களை திரும்பி பார்த்தா தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் சொல்லி பார்க்குறதே கஷ்டமாக இருந்திருக்கும். முயற்சிகளை பலவிதமான போராட்டங்களை நீங்கள் சந்திச்சிருக்க வாய்ப்புண்டு. இதெல்லாம் நீங்கள் கவலையுடன் கஷ்டத்துடன் பெற்ற சூழ்நிலை மாறி மகிழ்ச்சியுடன் வெற்றிகரமான தன்மைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. என்னென்ன வெற்றிகள் என்னென்ன மகிழ்ச்சிகள் ஏற்பட போகுது அப்படின்னு பார்த்தா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிச்சு மே மாதத்துக்கு மேலே பிற்பகுதி உங்களுடைய வாழ்க்கையில வெற்றிகரமான சூழ்நிலையை அமைச்சு கொடுக்கும் வாய்ப்பாக இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் உறுதியாக நடைபெற போகுது. அதே போல் சுப நிகழ்ச்சிகள், வீட்டில் திருமணம் மட்டும் கிடையாதுங்க, அதே போல் வீட்டில் குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது வந்து வீடு கட்டக்கூடிய சுப நிகழ்ச்சிகள், ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி தனுசு ராசிக்காரர்கள் எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டில் நடக்கும். அது தனுசு ராசிக்காரங்களுக்கு நடக்கும்னு சொல்கிறதை விட தனுசு ராசிக்காரங்க எந்த வீட்டில் அமர்ந்திருக்காங்களோ அந்த வீட்டில் சுப நிகழ்ச்சி உண்டு என்பதை இந்த வருடத்தில் எழுதி வைத்துக் கொள்ளலாம். வேலையில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த வருடம் இருக்க போகிறது. ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர். நீங்கள் கற்றுக் கொடுத்து, அதாவது தனுசு ராசிக்காரங்க இயல்பாகவே பல பேருக்கு கற்றுக் கொடுப்பாங்க. அது எந்த துறையில் வேலை பார்த்தாலும் சரி, நல்லா பாருங்கள், செக் பண்ணுங்கள், யாருக்கெல்லாம் எந்த துறையிலையுமே பாடம் புகட்டி அதன் மூலமாக வெற்றியை கொடுக்கக்கூடிய நபர்னா தனுசு ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. என்னடா நான் பார்த்து உனக்கு கற்றுக் கொடுத்தேன், நீ சூப்பராகிட்டடா, எனக்கு சந்தோஷம்டா, அது போதும்டா அப்படின்னு சொல்லி தன்னுடைய வார்த்தைகளை நீங்கள் அதிகமாக உபயோகப்படுத்திருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் கற்றுக் கொடுக்குற தன்மை உங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்திருக்கும். இவ்வளவு நாட்களாக நீங்கள் கற்றுக் கொடுத்து வளர்ந்த வளர்ச்சி ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த வருடத்தில் நீங்கள் அத்தனை விதமான முயற்சிகளையுமே நீங்கள் வெற்றி பெற போகிறீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு இன்னுமே பயனுள்ள விஷயமாக இருக்க போகிறது. புதிய தொழில் தொடங்குவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போது புதிய தொழில் தொடங்குவீங்க, அதிவிதமான லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு, வருமானம் அதிகரிக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புலாம் இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா சொல்லிக்கிருக்கீங்க. இதெல்லாம் நடந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ கட்டாயமாக உங்கள் கமெண்ட்ஸ் கொடுங்க. அப்படியே நடக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.
அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், கவலைகள் எல்லாமே விலகப்போகுது. சின்ன சின்ன விஷயங்களில் உணவு பழக்க வழக்கங்களில் நீங்கள் கவனம் செலுத்தணும். அதே போல் உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கட்டாயமாக கவனம் செலுத்தக்கூடிய தன்மையில் உண்டு. அதே போல் உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது அதிக அன்பு, அதிகமான பாசம் வைத்த நபர்கள் சில நேரங்களில் உங்களை விட்டு விலகி செல்ல வாய்ப்புகள் உண்டு. ஸோ அவங்கெல்லாம் விலகி போகக்கூடாதுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அதுக்குள்ள கொஞ்சம் அக்கறை செலுத்தி அவங்கள கவனமாக வச்சுக்கோங்க. போகிறவங்க போட்டுன்னு நினச்சிட்டிங்கன்னா விட்டுருங்க, கண்டுக்கிறாதீங்க. உங்களை புரிந்து கொள்ளாத நபர்கள் உங்களை விட்டு போகிறாங்கன்னு நினச்சா மன வருத்தம் அடைய வேண்டாம். அவர்கள் திரும்பி உங்களை புரிந்து கொண்டு மீண்டும் செயல்பட வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அரசியல்வாதிகள் ஒவ்வொரு வார்த்தைகள் பேசும்போதும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். நிதானம் இல்லாமல் பேசிவிட்ட கவலைப்படக்கூடிய சூழ்நிலைகள் வந்துவிடும். ஸோ அரசியல்வாதிகள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த மே மாதம் வரையும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஜனவரியிலிருந்து மே மாதம் வரையும் தனுசு ராசி நண்பர்கள் உறுதியாக விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா கெட்டு போவதில்லைங்கிற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் அல்லது உங்களுக்கும் உங்களுடைய கணவனுக்கும் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அப்போ இந்த சூழ்நிலைகள் வரும்னு முதலே தெரிஞ்சுக்கிட்டனால கொஞ்சம் நிதானமாக இருந்துட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதை முற்றிலும் இந்த வருடத்தில் தவிர்த்துருங்க. பழைய வண்டி வாகனங்கள் நம்ம செக் பண்ணி வாங்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பர். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில நேரங்களில் காதலில் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ நீங்கள் உண்மையான காதலாக இருந்தால் வெற்றி பெற்றுவீங்க. உங்கள் ரெண்டு பேரில் யாரோ ஒரு ஆள் வந்து பொய்யான அன்பை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா கட்டாயமாக அந்த காதல் மூலமாக ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்புகள் உண்டு. தாயாரின் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்தணும். புதிய வீடு மனை கட்டக்கூடிய அமைப்புகள்லாம் உறுதியாக உண்டு. ஸோ இந்த நல்ல விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்டோ அதே போல் சில கவனமான விஷயங்களையும் கரெக்டாக கடைபிடிச்சிட்டா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்மளுடைய தனுசு ராசி நேயர்களுக்கு முயற்சிகளில் வெற்றிகளையும் உறவுகளில் மகிழ்ச்சிகளையும் சுப நிகழ்ச்சிகளையும் நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக உறுதியாக இருக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். நேயர்களே, இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஸ்ரீ பாலாம்பியா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக தினமும் ஒரு மணி நேரம் ஜூம் மீட்டிங் மூலமாக ஆன்லைன் கிளாஸ் நடத்தி கொண்டிருக்கிறோம். யாருக்கெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வம் இருக்கிறதோ, ஆசை இருக்கிறதோ அனைவருமே உங்களுடைய வீட்டிலிருந்தே தினமும் ஒரு மணி நேரம் ஜூம் மீட்டிங் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய எதிர்காலம் மற்றும் உங்களுடன் இருப்பவர்களின் எதிர்காலம் மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள வேண்டும், நீங்களே கணித்து அதை அறிந்து கொள்ள வேண்டும் என ஆசைப்பட்டீங்கன்னா கட்டாயமாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க.
கிளாஸோட முழு விவரங்கள் உங்களுக்கு அனுப்பப்படும். ஆல்ரெடி அடிப்படை கிளாஸ் ரன்னிங்கில் இருக்குது. ஸோ அடுத்த பேஜ் நம்ம உருவாக்குறோம். நீங்களும் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆசைப்பட்டால் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள்.